Shimmer Pearl Effects Emulsion. Multilac Platinum Shimmer என்பது உட்புறங்களில் பூசுவதற்கான உயர்தர அக்ரிலிக் பொலிமரினை அடிப்படையிலான இமல்ஷன் தீந்தையாகும். இது பளபளக்கும் முத்து, தங்கம் அல்லது வெள்ளி போல் மின்னும் தோற்றங்களைக் கொண்ட சிறந்த மினுமினுப்பை தருகிறது. படிமுறை 1. அனைத்து மேற்பரப்புகளும் நன்கு சுத்தம் செய்யப்பட்டு அழுக்கு, தூசி, எண்ணெய், உரிவடைந்த தீந்தை மற்றும் மேற்பரப்பு தளர்வான பிளாஸ்டர் அற்றதாக இருக்க வேண்டும். படிமுறை 2. ஷிம்மர் Pearl Effect தீந்தையை பூசவும். செறிவை குறைக்காது அதன் அசல் வடிவத்திலேயே பூசவும். ஸ்ப்ரே துப்பாக்கியை பயன்படுத்துமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. சிறந்த பலன்களுக்கு தூரிகையொன்றை அல்லது ரோலரை பயன்படுத்தலாம். உங்கள் அழகு நயத்திற்கு பொருந்தக்கூடிய நேர்த்தியான 3 மேற்பரப்புகள் மற்றும் விசேடமாக தயாரிக்கப்பட்ட வர்ணத்தட்டு. Shimmer Pearl Effects Emulsion. Multilac Platinum Shimmer என்பது உட்புறங்களில் பூசுவதற்கான உயர்தர அக்ரிலிக் பொலிமரினை அடிப்படையிலான இமல்ஷன் தீந்தையாகும். இது பளபளக்கும் முத்து, தங்கம் அல்லது வெள்ளி போல் மின்னும் தோற்றங்களைக் கொண்ட சிறந்த மினுமினுப்பை தருகிறது.
Multilac மேலதிக விவரங்களுக்கு எங்கள் ஹாட்லைனை அழைக்கவும் 1366 அல்லது வாட்ஸ்அப் 070 522 25 55.